மேஷ ராசி மே மாத பலன்கள் 2024. சுறுசுறுப்பு, முரட்டுத்தனம், அவசரம், கோபம் ஆகிய குணங்களை கொண்ட மேஷராசி அன்பர்களே, வருகின்ற மே மாதத்தில் நவ கிரகங்கள் தரும் கோச்சார பலன்களை இந்த பதிவில் பார்ப்போம். அதற்கு முன்னால் இதுவரை இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத அன்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் தெரிகிற பெல் சிம்பிளையும் ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. முதல்ல மே மாதத்தோட கிரக நிலைகளை பார்ப்போம். மே மாதம் 13ஆம் தேதி வரை சூரியன் உங்கள் ஜென்ம ராசியில் இருப்பார். அதன் பிறகு சூரியன் ரிஷப ராசிக்கு பெயர்ச்சியடைந்து விடுவார். புதன் இந்த மாத ஆரம்பத்தில் மீன ராசியில் நீச்சம் பெற்று இருப்பார். பிறகு மேஷராசி, ரிஷபராசி என ஒரே மாதத்தில் 3 ராசிகளை புதன் கடக்கிறார். மே மாதம் 20ஆம் தேதி வரை சுக்கிரன் மேஷத்தில் இருக்கிறார். பிறகு ரிஷப ராசிக்கு பெயர்ச்சியடைந்து அங்கே ஆட்சியாக இருக்கிறார். வருட கிரகங்களான கேது ராசிக்கு 6ஆம் வீட்டிலும், ராகு ராசிக்கு 12ஆம் வீட்டிலும், சனி ராசிக்கு 11ஆம் வீட்டிலும் இருக்கிறார்கள். குரு ராசிக்கு 2ஆம் வீட்டில் இருக்கிறார். ராசிநாதன் செவ்வாய் ராசிக்கு 12ஆம் வீடான மீனத்தில் இருக்கிறார். இனி பலன்களை பார்ப்போம். ராசிக்கு 2ஆம் வீட்டுக்கு குரு வருவது அதிகபட்ச நன்மைகளை தரும் அமைப்பு. குருவின் பார்வை 6, 8, 10 ஆகிய வீடுகள் மீது விழுகிறது. ராசிக்கு 6ஆம் வீட்டில் கேது இருப்பதும் மிகவும் நன்மை தரும் ஒரு அமைப்பு. ராசிக்கு 11ஆம் வீட்டில் சனி இருப்பது மிக மிக நன்மை தரக்கூடிய ஒரு அமைப்பு. குரு, கேது, சனி என 3 கிரகங்கள் இந்த மாதத்தில் உங்களுக்கு அதிகபட்ச நன்மைகளை வழங்கப் போகிறார்கள். உங்களுடைய பிறந்த ஜாதகத்தில் கிரகங்கள் நின்ற நிலை மற்றும் தற்போது நடைபெறும் தசா புத்தி ஆகியவற்றை பொறுத்து பலன்களில் சற்று மாறுபாடுகள் இருக்கலாம். கடந்த 2 ஆண்டுகளுக்கும் மேலாக குரு விரய குருவாகவும் ஜென்ம குருவாகவும் இருந்து அதிகபட்ச நன்மைகளை தராத நிலையில் இருந்தார். இந்த மாதம் 1ஆம் தேதி குரு பெயர்ச்சியின் விளைவாக குரு ராசிக்கு 2ஆம் இடத்திற்கு வருகிறார். 2ஆம் இடம் என்பது தனம், குடும்பம், வாக்கு என முக்கிய காரகங்களை வகிக்கும் வீடு. இந்த காலத்தில் உங்களுக்கு பணமுடை என்பது சற்றும் இருக்காது. உங்கள் ராசிக்கு 9ஆம் இடம் பாக்கியஸ்தானம், 12ஆம் இடமான யோகஸ்தானம் ஆகிய வீடுகளுக்கு உரியவர் குரு. அவர் ராசிக்கு 2ஆம் வீட்டில் இருக்கிறார். லாபஸ்தானத்தில் உள்ள சனி உங்கள் ராசியை பார்க்கிறார். பூர்வ புண்ணியத்தையும் பார்க்கிறார். ராசிக்கு 8ஆம் வீட்டையும் பார்க்கிறார். வீடு மனை வாங்கலாமா என நினைத்திருந்த மேஷராசினருக்கு அந்த ஆசை இந்த மாதத்தில் நிறைவேறும். விவசாய நிலம் வாங்குவதற்கான வாய்ப்புகளும் கிடைக்கும். மாதத்தின் முற்பகுதியில் அரசாங்கம் மூலம் மகிழ்ச்சியான செய்திகள் கிடைக்கும். இந்த மாதத்தில் நீங்கள் மற்றவர்களுக்கு உதவி செய்வதே பெரிய வேலை என்று நினைப்பீர்கள்.
செய்யும் தொழில் மூலம் பணவரவு மிக மிக நன்றாக இருக்கும். நீங்கள் சற்றும் எதிர்பாராத வகையில் மிகப்பெரிய பொருளாதார வரவு உங்களுக்கு ஏற்பட போகிறது. குடும்பத்தில் மகிழ்ச்சி அதிகரிக்கப் போகிறது. கணவன் மனைவி உறவில் திருப்தி இருக்கும். பிள்ளைகளுக்கு வேலை கிடைப்பதற்கான வாய்ப்பு உள்ளது. பிள்ளைகள் மூலம் உங்கள் பொருளாதாரம் உயர்வதற்கான வாய்ப்புகள் உள்ளன. நீண்ட நாட்களாக நோயுடன் போராடியவர்களுக்கு நோயிலிருந்து நிவாரணம் கிடைக்கப் போகிறது. கடன் தொல்லைகளிலிருந்து நீங்கள் விடுபடப் போவீர்கள். வருமானம் அதிகமாக இருப்பதால் நீங்களே மற்றவர்களுக்கு கடன் கொடுக்கும் நிலை இருக்கும். பல விதத்திலும் தொல்லை கொடுத்த மறைமுக எதிரிகள் இப்பொழுது காணாமல் போய்விடுவார்கள். தாய்மாமன் உறவில் இருந்து வந்த விரிசல்கள் நீங்கும். செய்யும் தொழிலில் லாபம் அபரிமிதமாக இருக்கும். மூத்த சகோதரனோட உறவு நன்றாக இருக்கும். உங்கள் முயற்சிகளுக்கு அவர் பல வகையிலும் உதவுவார். காதலில் ஈடுபட்டுள்ள மேஷராசியினருக்கு திருமணம் செய்வதற்கான, அதாவது காதலித்தவரையே திருமணம் செய்வதற்கான சொல்வதற்கான வாய்ப்புகள் உண்டு. ராசி அதிபதி செவ்வாய் 12ஆம் வீட்டில் இருப்பதால் உங்களுக்கு ஆரோக்கிய குறைவு ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உள்ளன. குடும்ப உறுப்பினர்களுடன் ஒற்றுமையாக இருப்பீர்கள். ஒரு சிலருக்கு வெளிநாட்டிலிருந்து பணவரவு கிடைக்கவும் வாய்ப்பு உள்ளது. வியாபாரிகளுக்கு இந்த மாதம் அதிக நன்மைகளை தரும் மாதமாக உள்ளது. வேலையில் இருப்பவர்களுக்கு பதவி உயர்வு கிடைக்கும் வாய்ப்பு இந்த மாதத்தில் உள்ளது. உங்களுடைய தந்தையாரின் உடல்நலத்தில் சற்று கவனம் செலுத்துங்கள். ஒட்டுமொத்தமாக பார்த்தால் இந்த மே மாதம் உங்களுக்கு மிக அதிக அளவில் நன்மைகளை தரும் மாதமாக உள்ளது. நன்றி, வணக்கம்.